Royal lands and Homes, நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்க இருக்குன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் பஜார்ல இருக்கிறோம். இந்த மெயின் பஜார்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான CMDA approved land விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். மெயினாக வாங்குற போது ஒரு 400 ரூபா லாபத்தில் ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக விற்கிறாங்க. சதுரடிக்கு 400 ரூபா லாபத்தில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி CMDA அப்ரூவ்டோட விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத வீடியோவில் அப்படியே பேக்ரவுண்டில் காட்டுறேன். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மக்களை, கரெக்டாக நம்ம சைட்டோடைய ஆர்ச்சுக்கு வந்துட்டேங்க. இந்த ஏரியா வந்து ஜஸ்ட் ஒரு 4 இயர்ஸில் மாபெரும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுங்க. இதை ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துருங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி இதுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது. A to Z விலாவரியாக சொல்கிறேன். ஒரு 4 வருஷத்தில் ஒரு அட்டகாசமான வளர்ச்சி இந்த ஏரியா. பாருங்க, ரெண்டு பக்கம் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 2020 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த நிறுவனம். நீங்க எவ்வளோ வீடுகள் உள்ள வந்திருக்குன்னு பாருங்க. கரெக்டாக ரெட்ஹில்ஸ் பஜார்லேருந்து ஒரு 1.5 to 1.75 kilometre தான் வரும். 2 கிலோமீட்டர் கூட வராது. அவ்வளோ பக்கத்தில் ஒரு மாபெரும் வளர்ச்சி. ஏரியா சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அதே சமயம் 2 பார்க் இருக்குதுங்க. இந்த லேஅவுட்டுக்கு சென்டரில் ஒரு 60 அடி ரோடு, ஒரு பெரிய ரோடு வந்து இப்போ கிராஸ் ஆகுது. அந்த ரோடும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அதுவும் அப்ரூவலில் வருது. ஒரு குறுகிய காலத்தில் மாபெரும் வளர்ச்சியான இந்த ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. மகளே, ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு அப்படி நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ஃப்ரண்டேஜில் 1180 அடி நம்ம வந்து டாக்குமெண்ட்டில் CMDA அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. இதில் ஒரு 150 to 200 square feet லேண்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பேக் சைடில் லேண்டு எக்ஸ்ட்ரா லேண்டு இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய சதுரடி விலை 2600 ரூபாய் இன்றைக்கி ரேட்டு கோட் பண்ணுறாங்க. இங்கே வந்து இப்போ 3000 ரூபா ரேட் போயிட்டுருக்குது. 2600 ரூபாய்க்கு லேண்டோடைய ரேட்டு சதுரடிக்கு ஒரு 400 ரூபா ரேட்டு குறைச்சி தரதாக அறிவிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விலை 30,60,000 ரூபா வருது. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வாலு. அதே சமயம் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் 1180 சதுரடி வாங்குற போதே ஒரு 400 ரூபா ரேட்டு குறைவாக நம்ம வாங்க போகிறோங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 square feet லேண்டும் அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து பார்க் இருக்குது. இதை ஒட்டி இருக்க இடமே வந்து பார்க்கு. அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கிடைக்கும், சைட்லேயும் வென்டிலேஷன் கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் ரொம்ப ரீசனான ரேட்டு. இந்த ஏரியாவில் இப்போ 3000 ரூபா ரேட் போயிட்டுருக்குது. நம்ம வாங்குற போது ஒரு 400 ரூபா ரேட்டு குறைச்சி தான் வாங்க போகிறோங்க. இமீடியட்டாக திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சதுரடி விலை வெறும் 2600 ரூபா மட்டும் தான். 30,60,000 ரூபா தாங்க மொத்த ரேட்டோட 1200 சதுரடியும். நான் உங்கள் ஜாகிர்.